இந்த காணொளியை காணும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாம் mutton soup எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் ஒரு குக்கரை வச்சு அதில் ஒரு அரை கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு துண்டு பட்டை, ரெண்டு லவங்கம் போட்டுக்கலாம். சிவந்து வந்ததும் பொடியை நறுக்கின ஒரு வெங்காயம், புதினா கொஞ்சம் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் இஞ்சி பூண்டு விழுது முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டு வதக்கிக்கலாம். இப்போ வதங்கிடுச்சு. மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். தனி மிளகாய்த்தூள் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். கரம் மசாலா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். சோம்புத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். தனியாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். வதக்கிட்டு நம்ம அலசி வச்சுருந்த மட்டனை அதில் போட்டுக்கலாம். கால் கிலோ அளவுக்கு மட்டன் எலும்பு வாங்கியிருந்தேன், அதை போட்டு வதக்கிக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நல்லா மூழ்கிற அளவுக்கு ஊற்றிக்கலாம். தண்ணி கலராக இருந்ததுன்னு பார்க்காதீங்க. அது மட்டனை நல்லா அலசிட்டு அதுக்கு தேவையான தண்ணி அந்த மட்டன்லேயே ஊற்றி வச்சுருந்தேன். அதனால் அதில் இருந்த கலர் வந்து தண்ணியில் வந்திருக்கு. தண்ணி ஊற்றி குக்கர் மூடி போட்டு நல்லா வேக வைக்கணும். ஒரு விசில் வந்ததும் அடுப்பை சிம் பண்ணிவிட்டு முக்கால் மணி நேரம் சிம்லேயே விட்டுடணும். அப்போ தான் அந்த எலும்பில் இருக்க ஜூஸ்லாம் நல்லா இறங்கும் அந்த தண்ணியில். முக்கால் மணி நேரம் கழித்து நான் அடுப்பை நிறுத்திட்டேன். அதுக்கப்புறம் ப்ரெஷர் அடங்கினதும் குக்கரை திறந்து மறுபடியும் அதை நல்லா கொதிக்க விடுறேன். அதில் கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கிறேன். மிளகுத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு டேஸ்ட் பார்த்துக்கலாம். உப்பும் காரமும் நீங்கள் பார்த்துட்டு உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுக்கலாம், காரம் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் குறைவாக இருந்தது, அதனால் போட்டுக்கிறேன். பெப்பரும் கொஞ்சம் குறைவாக இருந்தது, அதுவும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இப்போ சூப்பு ரெடி ஆகிடுச்சி. நம்ம அடுப்பை நிறுத்திடலாம். எலும்புகளுக்கு வலுவை சேர்க்கக்கூடிய இந்த மட்டன் சூப்பை நீங்களும் செய்து பாருங்கள்.